வெளியே கிளம்பும் போது சடனாக உனக்கு Periods ஆயிருச்சு, அவ்வளோதானே? அதுக்கே நான் சைக்கோ புருஷன் மாதிரி என்கிட்ட பயந்து பயந்து பேசிட்டு இருக்க?
அது வந்து சேட்டா.
நிப்பாட்டு. கல்யாணம் ஆகி மூணு வாரம் கழிச்சு இப்பதான் நம்ம வெளியே போறோம், அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சே. நீங்க எவ்வளோ ஆசைப்பட்டீங்க அதானே?
ஆ அதே.
உனக்கு குழந்தைன்னு சொன்னதுனால நீ குழந்தை மாதிரி பண்றது ரொம்ப ஓவர் மோளே. ஃபர்ஸ்ட் நீ ஏன் நிக்கிற? வந்து சோபால உட்காரு வா.
ஐயோ வேண்டாம் சேட்டா, வேண்டாம் சேட்டா, தெட்டியாகும்.
ஆ நான் நீ ஏன் வந்து உட்காரலன்னு கேட்கல, ஏன் பயப்படுறேன்னு கேட்குறேன்.
அது வந்து சேட்டா, நான் தானே கோயிலுக்கு போயில, அட்லீஸ்ட் നിങ്ങളായും கோயிலுக்கு போவല്ലോ. நான் வந்து தொட்டு தீட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
ஓ, தீட்டு தீட்டு. இந்த நேரத்தில் எவனும் கோயில் திறந்து வச்சிருக்க மாட்டான்.
அதுவும் கரெக்ட் என்ன. நம்ம இன்னொரு நாள் போகலாம். ஆ
நீ நல்லா சமாளிக்கிறேன்னு தெரியுதே, ஆனா இன்னும் நீ வந்து சோபால உட்காரலையே.
Full video வை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.